Hello everyone, welcome back our YouTube channel. So today என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காலில் இருக்க பித்த வெடிப்பை வந்து ஒன் வீக்குள்ளே கிளியராக வந்து சரி பண்ணிடலாம். அதுக்கான டிப்ஸு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது ரெண்டு மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுட்டா ஒரு வாரத்தில் பித்த வெடிப்பு எல்லாமே சரியாயிடும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹிமாலயா பிராண்டோட ஃபுட் கேர் க்ரீம். இது வந்து ஒரு 60 ரூபா வரும். இந்த க்ரீம் வாங்கி வச்சுட்டு டெய்லி நைட்டு உங்கள் பித்த வெடிப்பில் வந்து பாதத்துக்கு கீழே பித்த வெடிப்பு வந்துருக்குல்ல, ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. உங்களுக்கு நிறையா இருக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா கம்மியான குவான்டிட்டி எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்ரி நைட்டு வந்து இதை வந்து பண்ணணும். இது ஏன் நைட் பண்ண சொல்கிறேன்னா, இதை அப்ளை பண்ணிவிட்டு உங்களால் நடக்க முடியாது. அதனால் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தூங்கிக்கலாம். இந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ணக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் காலுக்கு ஒரு பில்லோ வச்சுட்டிங்க அப்படின்னா, காலுக்கு ஒரு பில்லோ வச்சு நீங்கள் தூங்கிட்டிங்கன்னா அந்த க்ரீம் வந்து வேறு எங்கேயும் வந்து படாது. அதுக்கப்புறம் வந்து அந்த புண்ணு வந்து நல்லா வந்து ஆறிடும். அதுக்கப்புறமா வந்து இந்த க்ரீம் வந்து ஒரு 7 நாள் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நைட்டு யூஸ் பண்ணுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு டிப்பு. செகண்ட் டிப்பு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் கல் வந்து வாங்கி வச்சுருக்கோங்க. இந்த ஸ்டோன் கல் வந்து வீகா பிராண்டோடது. ஸோ வீகா பிராண்டே வந்து வாங்கிக்கோங்க. மற்ற எல்லா வேறு பிராண்டு வந்து அந்த ஸ்டோன் கல் வந்து சீக்கிரம் உடஞ்சிருது. வீகா பிராண்ட் வந்து சீக்கிரத்தில் உடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்ரி மார்னிங் நீங்கள் வந்து குளிக்கும்போது, நீங்கள் குளித்து முடிச்சக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த ஸ்டோனை எடுத்து இந்த மாதிரி சர்க்குலர் வந்து நீங்கள் வந்து லைட்டாக வந்து மசாஜ் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் சுரண்டி அந்த பித்த வெடிப்புகளில் வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா ஒரு வாரம் தான் டைம். இந்த பித்த வெடிப்பு எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடும். உங்கள் கால் வந்து பித்த வெடிப்பு இருந்ததுக்கான அடையாளமே தெரியாமல் வந்து மறைஞ்சு போயிடும். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. எனக்கு பித்த வெடிப்பு இருக்கனால போர்வை பொத்தும்போது அதில் போய் மாட்டிக்கும். அதுக்கப்புறம் ஷாலு, ட்ரெஸ் இந்த மாதிரி வந்து மாட்டிக்கும். இப்போ தான் வந்து என்னோடய காலே வந்து அழகாக இருக்குது. நிறையா ஸ்லிப்பர்ஸ்லாம் மாற்றி போடும்போது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். இப்போ வந்து க்யூர் ஆகி நல்லாயிருக்கு. ஒன் வீக் தான், சரி பண்ண முடியாது அப்படின்னு வந்து கிடையாது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் இந்த ப்ராடக்ட் ரெண்டும் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக பித்த வெடிப்பு இல்லாமல் ரெடி ஆயிரும்.